வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது விசுவாசம். இல்லை என்று ஒன்று இருந்தால் உண்டு என்று ஒன்று உண்டு. விசுவாசத்தின் அடிப்படை ரகசியம் மாறாக நினைத்து செயலளவில் கொண்டு வரும் முறை. மனதளவில் இல்லை என்ற நிலையை உண்டு என்று மாற்றும் முறை. உண்மையாக ஒரு விஷயம் கண்ணுக்கு முன்னால் நிஜ வாழ்வில் இருப்பதை இல்லை என்று நினைத்து நம்பும் வித்தை. இந்த வித்தையினை கற்றுக்கொண்டால் வாழ்வில் அநேக காரியங்களில் வெற்றி பெறலாம். அதேபோல் ஏதாவது விஷயம் நிஜ வாழ்வில் இல்லை என்றாலும் இருக்கிறது என்று யோசனை செய்து ஊர்ஜிதமாக்கி நம்புதல். இல்லை, ஆனால் இருக்கிறது என்று நூறு சதவீதம் நம்புவது. இதுதான் விசுவாசத்தின் மூலக்கருத்து. இவ்வாறு நம்மால் நினைக்க முடியுமா? அதுதான் நினைக்க வேண்டியது. மனச்சிந்தனையை மாற்றும் தன்மை. சாதாரணமாக வாழும் எந்த மனிதனாலும் இவ்வாறு யோசிக்க முடியாது. அசாதாரணமாக வாழும் மனிதர்களால் இதை பயிற்சி செய்து அடைய முடியும். ஒரு மனிதனுக்குள் விசுவாசமற்ற தன்மை எவ்வாறு உருவாகிறது? ஒன்று, உண்மையாக இருந்தால் இல்லை என்று நினைப்பது தப்பு. இரண்டு, உண்மையாக இல்லை என்றால் இருக்கிறது என்று நினைப்பது தப்பு. மூன்று, உண்மையைத்தானே நினைக்க முடியும், சொல்ல முடியும். நான்கு, இல்லாததை எப்படி இருப்பது போல் நினைப்பது. ஐந்து, உண்மையாக நான் உணருவதைத்தான் நினைக்க முடியும். ஆறு, அப்படி மாற்றாக நினைத்தாலும் உண்மை என்னை கட்டுப்படுத்தி என்னை ஆட்கொள்கிறது. ஏழு, நான் போலியாக வாழ விரும்புவதில்லை, நிஜமாக இருப்பேன். எட்டு, இதை எப்படி நினைக்க முடியும்? ஒன்பது, சிறிது நேரம் மாற்றாக நினைத்தாலும் உண்மையான நினைவுக்கு என்னை அறியாமலே மாற்றப்படுகிறேன். பத்து, உள்ளதை உள்ளபடியாக எடுத்து பழகிவிட்டேன். பதினொன்று, இது ஒரு முடியாத காரியம், நிஜமாக இருக்கிறது, இல்லை என்று எப்படி நினைப்பேன்? பதிரெண்டு, யாரும் செய்ய முடியாததை நான் எப்படி செய்ய முடியும்?